கோவில் அப்படின்னு சொன்னாலே பல பேருக்கு ஞாபகம் வர்றது வணங்குறது, கடவுள்கிட்ட கையேந்துறது, ரொம்பவுமே நிம்மதியான ஒரு இடம், ரொம்பவுமே பிரபலமான ஒரு இடம், ரொம்பவுமே பழக்கமான ஒரு இடம், ரொம்பவுமே அழகான ஒரு இடம் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள். ஆனா சில பேருக்கு பேய் ஓட்டுறது அப்படிங்கிறது சில பல கோவில்களில் வழக்கமாக நடக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்விகளும் ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் இருக்கும். ஏன்னா வீட்டில் ஒரு பேய் இருக்கு அப்படி இல்லைன்னா வீட்டில் ஒருத்தருக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாலே ஒரு கோவிலை தான் தேடி போவோம். அப்படின்னு இல்லைன்னா ஏதோ ஒரு மதம் சார்ந்த ஒரு கோவிலை தான் தேடி போவோம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது படங்கள் அப்படின்னு வந்துட்டாலே கோவிலுக்குள்ள பேய் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சில பல விஷயங்களை படங்களையும் காட்டியிருந்திருப்பாங்க. Tamil சினிமாவும் சரி, இங்கிலீஷ் சம்மந்தப்பட்ட சினிமாக்களும் சரி, அப்படி இல்லைன்னா ஹிந்தி, தெலுங்கு எந்த சினிமாவாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு இடத்துல இருக்கிற ஒரு சின்ன கோவில், சர்ச்சாக இருக்கலாம், கோயிலாக இருக்கலாம், பள்ளிவாசலாக இருக்கலாம், அந்த ஒரு இடத்துக்குள்ள பேய் வராது அப்படிங்கிற மாதிரி பல வதந்திகளும் இருக்கலாம், பல இடங்கள்ல நம்பிக்கைகளும் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அப்படி இருக்கும்போது சில பல கோயில்கள் வந்து இதுக்கு ரொம்ப ஸ்பெஷல். அதுலேயுமே ரொம்ப முக்கியமான ஒரு கோவில் அப்படின்னு வந்துட்டீங்கன்னா கேரளாவில் இருக்கிற சோட்டனிக்கார் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கோவில். இந்த ஒரு கோவில் வந்து ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடியே Tamil படங்கள், கேரளா மூவிஸ், அதாவது மலையாள படங்கள், அதையும் தாண்டி தெலுங்கு படங்கள், ஹிந்தி படங்கள்ல கூட பேயோட்டுறது அப்படிங்கிற ஒரு சீக்வன்ஸ் வந்தாலே சோட்டனிக்கார் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கோயிலை தான் காட்டுறாங்க. ஆனா படங்களையும் விட இந்த ஒரு கோவில் உண்மையாவே ரொம்பவுமே பிரபலமா இருக்கிறது பேய்கள் ஓட்டுறதுக்காக தான். எந்த ஒரு மாநிலத்துல இருந்தாலும் சரி, எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் சரி, தமிழ்நாடா இருக்கலாம், கேரளாவா இருக்கலாம், தெலுங்கு நாடா இருக்கலாம், இந்த மாதிரி எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் சரி, பேய் ஓட்டுறது அப்படின்னு வந்துட்டாங்கன்னா எண்ட் ஆஃப் the டே கொண்டு வந்து சேர்க்கிற ஒரு இடமா இருக்கிறது சோட்டனிக்கார் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு கோவில் தான். அப்படி இந்த ஒரு கோவிலுக்குள்ள என்னதான் நடக்குது? ஆக்சுவலா பேய்கள் ஓட்டப்படுதா? அப்படி இல்லைன்னா ஆக்சுவலா இந்த ஒரு கோவில்ல பேய்கள் ஓட்டப்பட்டாலும் சில பல மனநிலையால பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குமே கூட சில பல வைத்தியங்களும் இந்த ஒரு கோவிலுக்குள்ள நடக்குது அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கைகளும் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு கோவிலுக்குள்ள ஆக்சுவலாவே பேய்கள் ஓட்டப்படுதா? அப்படி இல்லைன்னா இந்த ஒரு கோயிலுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு சக்தி என்ன? ஆக்சுவலா பேய்கள் ஓட்டப்படுதுன்னா இந்த ஒரு இடத்துல இருக்கிற இந்த ஒரு கோவில்ல இருக்கிற கடவுள் யாரு அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள், பல திருப்பங்கள் இந்த ஒரு கதைக்குள்ள இருக்கு. ஆக்சுவலா இந்த ஒரு கோவிலுக்குள்ளேயும் ஒரு கடவுள் இருக்காங்க. அந்த ஒரு கடவுள் உண்டானதே ஒரு பெரிய கதை. அந்த ஒரு கதையையும் நம்ம பார்க்க போறோம். கூர்ந்து கவனிங்க. சோட்டனிக்கார் அப்படின்னு சொல்லப்படுறது ஒரு அம்மன் கோவில். ஓகேவா? சோட்டனிக்கார் அம்மன் கோவில் தான் இந்த ஒரு பேய்கள் ஓட்டுறதுக்கு ரொம்பவுமே பிரபலமான ஒரு கோவிலா இப்போ வரைக்குமே கேரளால ரொம்பவுமே பிரபலமா வந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலா இந்த ஒரு சோட்டனிக்கார் அப்படின்னு சொல்லப்படுற கோவில்ல என்னதான் நடந்துச்சு, இந்த ஒரு சோட்டனிக்கார் கோவில்ல என்ன மாதிரியான வழிபாடுகள் இப்போ வரைக்குமே நடக்குது அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வியா இருக்கு. சரி, ஓகே, நம்ம இந்த ஒரு சோட்டனிக்கார் கோவிலுக்குள்ள உள்ள என்ட்ரி ஆனோம்னா பல இடங்கள் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அதுலயுமே ரொம்பவுமே பிரபலமா முக்கியமா இருக்கிற ஒரு விஷயம் தான் இரத்த குளம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு இடம். ஸோ ஆக்சுவலாக அந்த ஒரு இரத்த குளம் அப்படின்னு இந்த ஒரு இடத்த பிரபலமாக சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதை நம்ம பேக் ஸ்டோரியில பேசும்போது தான் சொல்லக்கூடியதாக இருக்கும். ஏன்னா சாத்தானோட ரத்தத்தினாலேயே உருவாக்கப்பட்ட ஒரு குளம் தான் இந்த ஒரு குளம் அப்படிங்கிற மாதிரி பல கதைகள் இந்த ஒரு கோவிலுக்கு பின்னாடி இருக்கு. ஆனா ஆக்சுவலா இந்த ஒரு குளத்துல ரத்தம் இருக்குமா அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. சீரியஸாவே தண்ணி தான் இருக்குது. ஆனா பேய்களுக்கு இந்த ஒரு குளத்தை பார்த்தா ரொம்பவுமே பயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வதந்தியுமே கூட இருக்கு, ஒரு நம்பிக்கையுமே கூட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்பாதவனுக்கு அது வதந்தி, நம்புறவனுக்கு அது நம்பிக்கை அப்படிங்கிறதுனால நாங்க ரெண்டு வார்த்தையுமே யூஸ் பண்ணிப்போம். அப்படி இல்லைன்னா சில பேர் இது ஒரு வதந்தி தான் ப்ரோ, அப்படி இல்லைன்னா சில பேர் இது ஒரு நம்பிக்கை, நீங்க வந்து தப்பா பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் பல விஷயங்களை ஏன் மேல விமர்சனமா கொண்டு வந்துடுவீங்க இல்லையா? அதனால நாங்க ரெண்டு பக்கம் இருக்கிற வார்த்தைகளையும் முடிஞ்ச வரை எல்லா இடத்துலையுமே பிரபலமா சொல்ல ட்ரை பண்றோம். ஓகேவா? சரி, ஓகே. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு இரத்த குளத்தை தாண்டி போனோம்னா சில பல இடங்கள்ல வந்து மனநிலையா பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க இல்லையா? மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்காக சில பல வைத்தியங்கள் கூட நடக்குது இந்த ஒரு கோவிலுக்குள்ளேயே. பேயை பார்த்து பயந்தவங்க, அப்படி இல்லைன்னா அவங்களோட நிழலை பார்த்து அவங்களே பயந்தவங்க, இருட்டுல பயந்தவங்க, அப்படி இல்லைன்னா அவங்கள அவங்களே ஒரு பேய் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கவங்க, அவங்களுக்காகவே ஒரு இடம் உருவாக்கப்பட்டிருந்திருக்கு. அதுக்கப்புறமா இன்னும் முக்கியமான ஒரு இடமா இருக்கிறது தான் பேய் ஓட்டுற அந்த ஒரு இடம். இந்த ஒரு இடத்துக்குள்ள பல பேர் பேய் ஓட்டுறவங்க அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு கோவிலுக்குள்ள ஒரு சக்தி இருக்கு. அந்த ஒரு சக்தினால பேய்களை ஓட்ட முடியும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு இடத்துல பல மாந்திரீகங்கள் பண்றவங்க பேய் ஓட்டுறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்க கொண்டு போய் சரி ஓகே இவருக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாலே அவங்க பேய் ஓட்டுறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணி பேயை ஓட்டிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பல நம்பிக்கைகள் இந்த ஒரு கோயிலுக்குள்ள இருக்கு. சரி ஓகே ப்ரோ, இந்த ஒரு கோயிலுக்குள்ள இருக்கிற அம்மன் கிட்ட என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா இந்த ஒரு கோயிலுக்குள்ள ரெண்டு அம்மன் சிலைகள் இருக்கு. ஒரு அம்மன் சிலை நார்மலான ஒரு அம்மன் சிலை தான். ஆனா அதுலயுமே கூட இன்னொரு பிரபலமான விஷயம் இருக்கு. ஏன்னா இந்த ஒரு அம்மன் சிலையை காலையில, பகல்ல, அதுக்கப்புறமா ராத்திரி அப்படின்னு மூணு விதமா பிரிச்சு கும்பிடுவாங்களாம், வழிபடுவாங்களாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக்சுவலா காலையில இவங்களை எப்படி கும்பிடுறாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா சரஸ்வதியா கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவுமே அழகா பார்க்க ரொம்பவுமே கண்ணுக்கு குளிர்ச்சியா அம்மனை எவ்வளவு அழகா காட்ட முடியுமோ அவ்வளவு அழகா சரஸ்வதியா கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கொஞ்ச நேரம் போயிட்டு பகல் வரும்போது ஒரு ஒரு மணி ரெண்டு மணி தாண்டினதுக்கு அப்புறமா இவங்களை ஒரு மகாலட்சுமி தோற்றத்துல வச்சிருந்திருப்பாங்களாம். அதை பார்க்கும்போது இன்னும் கண்ணுக்கு குளிர்ச்சியா ரொம்பவுமே பிரபலமா இந்த ஒரு இடத்துல பரவப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா நைட் ஆச்சுன்னா ஒரு ஏழு மணி தாண்டிருச்சுன்னா இவங்க ஒரு மகா காளியா தோற்றம் பெறுவாங்களாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக்சுவலா இந்த ஒரு விஷயம் ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, டெய்லி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ டெய்லி காலையில் ஒரு வாட்டி, பகல் ஒரு வாட்டி, ராத்திரி ஒரு வாட்டி அப்படின்ட்டு இந்த ஒரு அம்மன் சிலையை வந்து டிஃப்ரெண்டான விதங்கள்ல காட்டுறதுக்கு இவங்க என்ன பண்ண முடியுமோ அவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி ட்ரெயின் ஆகி இருக்காங்க. ஸோ டெய்லி இந்த ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படியே அடுத்த சிலை பக்கம் வந்தோம்னா அதுவும் ஒரு அம்மன் சிலை தான். அந்த ஒரு அம்மன் சிலை ஆக்சுவலா ரொம்பவுமே உக்கிரமா இருக்குமா.
மகாகாளியோட உக்கிரமான வெர்ஷன்ல தான் இந்த ஒரு சிலை இருக்குமாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு மகாகாளி, இந்த ஒரு அம்மன் சிலை தான் ஆக்சுவலா அந்த ஒரு சாத்தான கொன்னு அதோட ரத்தத்தினால இந்த ஒரு குளத்தை உருவாக்கி இருக்கு அப்படின்னுமே கூட பல பேர் நம்புறாங்க, பல பேர் வதந்திகளை கிளப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு கோவில் கேரளால ரொம்பவுமே பிரபலமா பரவுறதுக்கு காரணமே இந்த ஒரு இடத்துல இருக்கிற இந்த ரெண்டு அம்மன் சிலைகள் தான். ஆக்சுவலா இந்த ரெண்டு அம்மன் சிலைகள் வந்த கதையே ரொம்பவுமே ரத்தங்கள் நிறைந்த கதையா தான் இருக்கு, ரொம்பவுமே கொலைகளோட நிறைந்த ஒரு கதையா தான் இருக்கு. அதனாலதான் இந்த ஒரு இடம் ரொம்பவுமே பிரபலமா ரொம்பவுமே பயங்கரமா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு இடத்துல பேய்கள் ஓட்டப்படுதா? சரி, ஓகே, அதை பத்தி நம்ம விரிவாக்கமா பேசிக்கலாம். அதுக்கெல்லாம் முன்னாடி இந்த ஒரு இடத்துக்கு பின்னாடி இருக்கிற கதை என்ன? அதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு சின்ன தகவல். ஆக்சுவலா கதை அப்படின்னு வரும்போது இது ஒரு கடவுளோட பின்னாடி இருக்கிற கதை அப்படிங்கிறதுனால சில பேர் வதந்தியா கிளப்பி விட்டது, சில பேரோட வாய் வார்த்தைகள் மூலியமா வந்தது, சில பேர் விமர்சனங்களா எடுத்து வச்சது, சில பேர் சர்ச்சைகளா கொண்டு வந்தது தான் இந்த கதைகள் எல்லாமே. சரியா? இந்த கதைகள் எல்லாத்தையுமே சேர்த்து வச்சுதான் ஒரு கதை இந்த ஒரு இடத்தோட கதை தான் அப்படின்னு இப்போ வரைக்குமே பிரபலமா பரவிக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு நம்பப்படுற கதையை தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். ஸோ இந்த ஒரு கதைக்குள்ள லாஜிக் இருக்கா, நம்பிக்கைகள் இருக்கா, நான் நம்புறேன்னா நீங்க நம்புறீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது இந்த ஒரு இடத்துக்கு பின்னாடி இருக்கிற கதை இதுதான் அப்படின்ட்டு அந்த ஒரு கோவிலை சுத்தி இருக்கிற மக்கள் நம்புற அந்த ஒரு கதையை தான். அதனால இந்த ஒரு கதைக்குள்ள பல லாஜிக் தேடாம முடிஞ்ச வரை இந்த ஒரு கதையை மட்டும் ரசிச்சு, அப்படி இல்லைன்னா இந்த ஒரு கதையை மட்டும் எடுத்துக்கிட்டு என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம். சரி, ஓகே. ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி தான் இந்த ஒரு கதை ஆரம்பிக்குது. ஒரு காட்டுக்குள்ள ஆக்சுவலா ஒரு வேடன் இருக்கார். ஓகேவா? அவரோட பேரு கண்ணப்பன் அப்படின்னு சொல்லப்படுது. இவரு சாதாரணமா வாரத்துக்கு ஏழு நாள் இருக்குன்னா ஆறு நாள் வேட்டையாடாம தூங்கவே மாட்டாரு. வேட்டையாடுறது அப்படின்னு புடிச்சுக்கிட்டீங்கன்னா ஆக்சுவலா இந்த ஒரு காட்டுக்குள்ள இருக்கிற மாடு, ஆடு, மான் வரைக்குமே இவர் வேட்டையாடி சாப்பிடுறது வழக்கமா இருந்திருக்கு. இவருக்கு ஒரு பொண்ணு கூட இருந்திருக்கு. அவங்களோட பேரு பவளம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சின்ன பொண்ணு தான். ஆக்சுவலா எட்டு டு ஏழு வயசு தான் இந்த ஒரு பொண்ணுக்கு இருக்கும் அப்படின்னு தான் இது வரைக்குமே இந்த ஒரு கதையில நம்பப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு நபர் என்னதான் ஆறு நாள் வேட்டையாடி அவரே சாப்பிட்டாலும் ஏழாவது நாள் வேட்டையாடி கடவுளுக்கு படைச்சிருவாராம், இவர் சாப்பிட மாட்டாராம். ஆக்சுவலா அவரோட கடவுளா இருந்திருக்கிறது ஒரு மரத்துக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சின்ன சிலையோ ஒரு கல்லோ ஒரு பாறையோ தான் இருந்திருக்கு. அதுக்கு படைச்சிருவாராம், இவர் சாப்பிட மாட்டாராம். அதுக்கப்புறமா அந்த ஒரு வேட்டையாடி இவர் எடுத்து வச்சிருந்த படையலை ஏதோ ஒரு விதத்துல ஒரு மிருகம் வந்து கடவுளோட வழியா சாப்பிட்டு போகும் அப்படின்னு இவர் நம்புறாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்படி இருக்கும்போது இவர் ஆறு நாட்கள் இவர் அசைவம் சாப்பிட்டு இவர் இவருக்காகவே சாப்பிட்டு வேட்டையாடி இருக்கும்போது ஏழாவது நாள் கடவுளுக்காக ஒரு படையலை வைக்கிறார் இல்லையா, அது கடவுளை ரொம்பவுமே திருப்தி அடைய வைக்குது அப்படின்னு இவரும் இவரோட மகளும் ரொம்பவுமே நம்புறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரோட மகள் வந்து கண்ணுக்குட்டிங்களை வளர்க்குறதுல ரொம்பவுமே விருப்பமாங்க. ஆக்சுவலாக அவங்க நிறைய கண்ணுக்குட்டிகளை வளர்த்துருந்துருக்காங்க. அது மாடானதுக்கு அப்புறமா ஒரு காட்டில் விட்டுருவாங்களாம். காட்டில் வந்து அந்த ஒரு கம்மா அந்த ஒரு மாடு வந்து நிம்மதியாக வாழுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு வாரம் இவர் ஆறு நாள் வேட்டையாடி இவரோட சாப்பாடு உணவெல்லாம் முடிச்சுட்டு ஏழாவது நாள் படையலுக்காக போறாரு காட்டுக்குள்ள வேட்டையாடுறதுக்கு. அப்போ இவரோட வேட்டையில ஒரு மிருகம் கூட சிக்கலை. இதனால இவர் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாரு. ஆக்சுவலா பயந்துகிட்டு இருக்கிறாரு, நம்மளோட கடவுள் நம்மளை பழிவாங்கிருமோ, இப்போ நம்ம படையல் வைக்கலனா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே பயத்துல இருக்கும்போது இவர் வீட்டுக்கு திரும்ப வராரு. வீட்டுக்கு திரும்ப வரும்போது பவளம் ஒரு கண்ணுக்குட்டியை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா அந்த ஒரு கண்ணுக்குட்டியை அதோட சொந்த தம்பின்னு நினைச்சு விளையாடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இவர் போயிட்டு பவளத்துக்கிட்ட சொல்றாரு, நீ கொஞ்சம் ஓரமாறு, நம்ம இன்னைக்கு இந்த ஒரு கண்ணுக்குட்டியை படையலா வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா நம்மளோட பவளம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு மகளுக்கு இதுல பெரிய ஈடுபாடே கிடையாது. அவங்க ரொம்பவுமே அழுது கெஞ்சி இவர்கிட்ட சொல்றாங்க, என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த ஒரு கண்ணுக்குட்டியை விட்டுடலாம், வேணாம், இந்த ஒரு கண்ணுக்குட்டி அப்படிலாம் கொல்லாதீங்க, எனக்கு இதை ரொம்ப பிடிக்கும், என்னோட நண்பன் என்னோட தம்பி மாதிரி இந்த ஒரு கண்ணுக்குட்டி, இந்த ஒரு கண்ணுக்குட்டியை எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு இவரை காலை பிடிச்சி கெஞ்சாத குறையா கெஞ்சி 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 அந்த ஒரு கண்ணுக்குட்டியை காப்பாத்திடுறாங்க. அப்பாவுமே கூட சரி ஓகே, அந்த ஒரு குழந்தை சொல்றதுனாலேயே நம்ம இந்த ஒரு குழந்தை இந்த ஒரு கண்ணுக்குட்டியை விட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி இந்த ஒரு கண்ணுக்குட்டியை விட்டுறாரு. ஆனா ஆக்சுவலா இவரோட மன உளைச்சலும் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இன்னைக்கு நம்ம படையல் போடலை, அதனால சாமி நம்மளை பழி வாங்கிருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மன உளைச்சல்ல பயத்துல தான் இவர் போய் தூங்குறாரு. தூங்கி ஒரு ரெண்டு மூணு நாள் நார்மலா தான் போய்கிட்டு இருக்கு. சரியா, வாரம் வந்து ரெண்டு மூணு நாளாவே ஓகேவா தான் போய்கிட்டு இருக்கு. ஆனா மூணாவது நாள் கடந்து நாலாவது நாள் ஒரு வியாழக்கிழமை இருக்கும். இவர் இவரோட வேட்டைகளுக்காக காட்டுக்கு போறாரு. காட்டுக்கு போனதுக்கு அப்புறமா ஒரு மிருகத்தை வேட்டையாடிட்டு வீட்டுக்கு வரும்போது இவரோட மகள் இறந்து கிடக்குறாங்க. அந்த ஒரு கண்ணுக்குட்டி இந்த ஒரு மகளுக்கு கிட்டேயே இருந்துக்கிட்டு ரொம்பவுமே கவலையா இந்த ஒரு மகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு நபர் வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா ரொம்பவுமே கவலையோட ரொம்பவுமே ஷாக்கோட, ஒரு நாள் நான் படையல் போடலை அப்படிங்கிறதுக்காக என்னோட மகளை கொல்லப்படுறது ரொம்பவுமே தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா இவருக்கு ஒண்ணுமே புரியல, ஒரு வேலை இது இப்படி நடந்திருக்குமா, அப்படி இல்லைன்னா இந்த ஒரு மகளுக்கு ஏதாச்சும் நோய் இருந்து நான் தான் பார்க்காம விட்டுட்டேனா அப்படின்னு பல கவலைகள் பல சந்தேகங்கள் இவரோட மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு கண்ணுக்குட்டியுமே கூட கவலையா பார்த்துக்கிட்டு இருக்கு. இவர் அந்த ஒரு கண்ணுக்குட்டி பக்கத்துல இருக்கிறதுனாலே தான் நினைக்கிறாரு, நம்ம சாமிக்கு படையல் போடாதனாலதான் கண்டிப்பா சாமி நம்மளை பழி வாங்கியிருக்கு போல இருக்கு, என்னோட குழந்தையுமே கூட கொலை பண்ணிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பயத்தோடய அந்த ஒரு குழந்தைய பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படி பார்த்துக்கிட்டு இருந்து திரும்ப வெளியே வந்து யாரோட உதவியாச்சும் கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டு திரும்ப வீட்டுக்குள்ள வரும்போது குழந்தையும் சரி, குழந்தையோட டெட் பாடியும் சரி, அந்த ஒரு கண்ணுக்குட்டியும் சரி காணோம். ஆக்சுவலா டிசப்பியர் ஆயிட்டாங்க, அந்த ஒரு இடத்துலயே இல்லை. அப்படி இருக்கும்போது இவர் ரொம்பவுமே பதட்டத்தோட கிளம்புறாரு. வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா வீட்டுக்குள்ள ரெண்டு கற்கள் இருக்கு, அந்த ஒரு குழந்தையும் அந்த ஒரு கண்ணுக்குட்டியும் இருந்த இடத்துல.
ஆக்சுவலா குழந்தையும் கண்ணுக்குட்டியும் இருந்த இடத்துல ரெண்டு கல் இருக்கு. ஓகேவா? அந்த ரெண்டு கல்லை பார்த்ததுக்கு அப்புறமா இவருக்கு ஒண்ணுமே புரியல. சரி ஓகே, இது என்னதான் நடக்குது அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு புரிந்துணர்வு கூட இல்லாம அந்த ஒரு கல்லை தூக்கிக்கிட்டு திரும்ப அவரோட பக்கத்துல இருக்கிற யாராச்சும் ஒருத்தர்கிட்ட உதவி கேட்கலாம், அப்படி இல்லைன்னா என்னதான் ஆச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு கிளம்புறாரு. அந்த ஒரு கல்லை எடுத்துக்கிட்டு காட்டு பக்கமா காட்டு பக்கமா போகும்போது ஒரு நபர் இந்த ஒரு காட்டுக்குள்ள வராரு. அவர்கிட்ட இந்த ஒரு கல்லை காட்டி என்னதான் நடந்திருக்கும் அப்படிங்கிறத ஃபுல்லா சொல்றாரு. இப்படிதான் சாமி, நான் சாதாரணமா ஆறு நாள் எனக்கு நானே வேட்டையாடி சாப்பிட்டுக்குவேன், ஏழாவது நாள் சாமிக்காக படையல் வைப்பேன். போன வாரம் என்னோட சாமிக்காக எனக்கு படையல் வைக்க முடியல, அப்படி வைக்க முடியாதனால நான் என்னோட குழந்தையோட கண்ணுக்குட்டியை படையல் வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். ஆனா என்னோட குழந்தை அதுக்கு வழிவிடலை அப்படிங்கிறதுனால நான் அப்படியே விட்டுட்டேன். ஆனா இப்போ ஒரு நாலு நாள் கழிச்சு என்னோட குழந்தை இறந்து போயிருச்சு, கண்ணுக்குட்டியுமே கூட பக்கத்துல பார்த்துக்கிட்டு தான் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது நான் திரும்ப குழந்தைய போயிட்டு பார்க்கும்போது அந்த ஒரு இடத்துல குழந்தையும் சரி கண்ணுக்குட்டியும் சரி காணோம். அந்த அந்த ஒரு இடத்துல இந்த ரெண்டு கற்கள் தான் இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்றாரு. அப்படி சொல்லும்போது ஆக்சுவலா அந்த ஒரு நபருக்கு ஒண்ணுமே புரியல. ஃபர்ஸ்ட் அந்த ஒரு கல்லை எடுத்து பார்க்கிறாரு. கல்லை எடுத்து பார்க்கும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம்தான், இது உன்னோட கடவுள், இது ஒரு அம்மன் சிலையும் ஒரு விஷ்ணு சிலையுமா இருக்கலாம், சரியா? இதை ஒரு இடத்துல வச்சு வணங்க ஆரம்பி, நீ பண்ண ஒரு தப்புனால அவங்க பழி வாங்குறாங்க, என்ன தப்பு அப்படின்னு இவர் கேட்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி கேட்கும்போது நீ ஒரு கண்ணுக்குட்டியை கேட்ட, உன் மகள் கொடுக்கல, ஆனா எத்தனை கண்ணுக்குட்டிகளை நீ கொலை பண்ணியிருக்க இதுக்கு முன்னாடி மகளுக்கு தெரியாம அப்படிங்கிறத இவரு அவர்கிட்ட கேட்கிறாரு, கண்ணப்பன் கிட்ட கேட்கிறாரு. கண்ணப்பன் ஒரு நிமிஷம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. பல கண்ணுக்குட்டிகளை இதுக்கு முன்னாடியே அவர் கொலை செய்து படையல் போட்டிருக்கிறாரு அப்படிங்கிறது இப்பதான் அவருக்கு ஞாபகமே வருது. அதுக்கப்புறமா சரி ஓகே, இது ரெண்டும் கடவுள் அப்படிங்கிறத உணர்ந்து ஒரு இடத்துல இந்த ரெண்டு கற்களையும் வச்சுட்டு ஒரு சின்னதா கோவில் ஒன்று கட்டிட்டு, அது அந்த அளவுக்கு அவர்கிட்ட காசு இல்லை இல்லையா, ஸோ சின்னதா எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு சின்ன கோவிலை கட்டிட்டு இவர் வணங்க ஆரம்பிக்கிறார். சரியா? இது பல வருஷங்களா போகுது, ஒரு இட்டர்னிட்டி, ஒரு செஞ்சுரியே போகுது. சரியா? பல ஆயிரம் வருடங்களுக்கு போகுது இந்த ஒரு கதை. ஆயிரம் வருடங்கள் கடந்து இந்த ஒரு கற்களை இந்த ஒரு காட்டுக்குள்ளேயும் சரி, இந்த ஒரு காட்டுக்குள்ள சுத்தி இருக்கிற ஊர் மக்களும் சரி தேட ஆரம்பிக்கிறாங்க, இந்த ஒரு கடவுள் எங்க இருக்கு அப்படிங்கிறது. ஏன்னா பல பேருக்கு இந்த ஒரு கதை தெரியும். தேடிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு காட்டுக்குள்ள இன்னொரு வேடன் வர்றாங்க. அவங்க ஒரு பெண். அவங்க சாதாரணமா இந்த காட்டுக்குள்ள எப்படியெல்லாம் வேட்டையாட முடியுமோ அப்படியெல்லாம் வேட்டையாடி உணவுகளை சேகரிச்சு அவங்களுக்காகவும் அவங்களோட குடும்பத்துக்காகவும் அவங்களோட சனத்துக்காகவும் கொண்டு போறதுன்னா வழக்கமா வச்சிருந்திருக்கிறாங்க. ஆனா இந்த ஒரு காட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா வேட்டையாடுறதுக்கு பல இடங்கள்ல பல மிருகங்கள் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க. அதுக்கு இந்த ஒரு சாபம் தான் காரணமா இருக்குமா, இந்த ஒரு கடவுள் இப்ப வணங்குறதுக்கு யாருமே இல்லையே அப்படிங்கிறதுனால ரொம்பவே பயத்தோட தான் இந்த ஒரு காட்டுக்குள்ள வர்றாங்க. இருட்டுனாலே இவங்களுக்கு பயம் தானா, அதனால கிளம்பி வெளியே போயிடுவாங்களாம். இருட்டுனா பயம்னா எப்படி ப்ரோ வேடனா இருக்க முடியும் அப்படின்னு கேக்குறீங்களா இருக்கும். இல்ல, இந்த ஒரு சாமினால ஏதாச்சும் பாதிப்பு வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனா ஒரு நாள் இவங்க காலையில வேட்டைக்கு போகும்போது இவங்களோட ஈட்டி கொஞ்சம் ஷார்ப் இல்லாம இருந்திருக்கு. இவங்களோட ஈட்டி வந்து கூர்மையா இருக்கல. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு கல்லை எடுத்து இந்த ஒரு ஈட்டியை தேய்ச்சி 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 ஷார்ப் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்றாங்க, கூர்மையாக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. அப்படி ட்ரை பண்ணும்போது அந்த ஒரு கல்லுல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிருக்கு.
ரத்தம் வரும்போது தான் இவங்களுக்கு தெரியுது இதுதான் ஆக்சுவலா இந்த ஒரு அம்மன் சிலை அப்படின்னா இந்த ஒரு கடவுள் அப்படின்னு இருக்கணும் அப்படின்ட்டு. ஒரு கல்லு தான் கிடைச்சிருக்கு, அப்ப கூட ரெண்டு கல்லு கிடைக்கல, ஒரு கல்லு கிடைச்சிருந்திருக்கு. சரியா? அந்த ஒரு கல்லுல இருந்து ரத்தம் வந்ததுக்கு அப்புறமா இவங்க இந்த ஒரு அம்மனா இருக்கலாம், இந்த ஒரு கடவுளா இருக்கலாம் அப்படின்ட்டு இப்போ ஊருக்குள்ள எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த ஒரு கல்லுக்கு ஒரு கோவிலை கட்டி இந்த ஒரு கல்லை ஒரு கடவுளா வணங்க ஆரம்பிக்கிறாங்க. சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னும் சில வருஷங்கள் போகுது, இன்னொரு செஞ்சுரி கடந்து போகுது. இப்போ இந்த ஒரு ஊருக்குள்ளேயா இருக்கட்டும், இந்த ஒரு கிராமத்துக்குள்ளேயா இருக்கட்டும், பல டெவலப்மெண்ட் நடந்துருச்சு. ஆக்சுவலா ஓரளவுக்கு கம்ப்யூட்டர் காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட கம்ப்யூட்டர்ஸ்லாம் வந்த காலகட்டத்துல இப்போ ஒரு சம்பவம் நடக்குது. அதுலதான் மக்கள் நம்ப ஆரம்பிக்கிறாங்க இந்த ஒரு கோவிலுக்குள்ள பேய்களை ஓட்டலாம் அப்படிங்கிறத. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி இருக்கும். அந்த ஒரு எட்டு மணி இரவுல, இரவு எட்டு மணி இருக்கும். சரியா? இரவு எட்டு மணி இருக்கும்போது ஒரு நபர் அவரோட நண்பரோட வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு இரவுல கிளம்புறாரு. அந்த ஒரு வீடு எங்க இருக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஒரு அம்மன் கோவிலுக்கு ரொம்பவுமே பக்கத்துல தான் இருக்கு. சரியா? ஸோ இப்படி இருக்கும்போது இவர் இந்த ஒரு வீட்டுக்கு போகும்போது ஒரு பெண்மணியை பாக்குறாரு. ரொம்பவுமே வசீகரமான ஒரு பெண், ரொம்பவுமே அழகா இருக்காங்க அப்படின்னே சொன்னா. அதனால இவர் கொஞ்ச நேரம் நின்றுட்டு அந்த ஒரு பொண்ணை சைட் அடிச்சுட்டு திரும்ப அவரோட ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போறாரு. ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இவங்க ஃப்ரெண்ட்லியா பேசிக்கிறாங்க, ஜாலியா இருக்காங்க, சாப்பிடுறாங்க. அப்போ இந்த ஒரு நண்பர் வந்து கேப்ல ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாரு, நான் வரும்போது ஒரு பொண்ணை பார்த்தேன், அவ பார்க்க ரொம்ப அழகா இருந்தா, பார்க்க ரொம்பவுமே தேவதை மாதிரி இருந்தா, நான் போகும்போது அவகிட்ட பேசி எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணிடுவேன் பாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்படி சொல்லும்போது நண்பர் பதறிக்கிட்டு, எந்த இடத்துல பார்த்த? நான் வரும்போது அந்த ஒரு மரம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு மரத்துக்கு கீழே தான் நான் அந்த ஒரு பொண்ணை பார்த்தேன், ரொம்பவுமே அழகா இருந்தா, பார்க்க ரொம்பவுமே வசீகரமா இருந்தா அப்படின்ட்டு இவர் வர்ணிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ இந்த ஒரு நண்பர் சொல்றாரு, அது பொண்ணே கிடையாது எருமை, அது பொண்ணே கிடையாது, அது ஒரு பேய், அது ஒரு சாத்தான், அது தன்னோட வலையில உன்னை விழ வச்சு உன்னை கொலை பண்றதுக்காகவும் உன்னை அதோட வலையில விழ வைக்கிறதுக்காகவும் தான் இந்த ஒரு பெண்ணோட அவதாரத்தை எடுத்துக்கிட்டு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு நண்பர் சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறமா இவருக்கு ஒரே பதறி போயிருது. பதறி போனதுக்கு அப்புறமா இவருமே கூட, ப்ரோ என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல, சரி ஓகே அது பேயாவே இருந்துட்டு போயிட்டோம், நான் இப்ப எப்படி வீட்டுக்கு போவேன், எனக்கு இப்ப பயமா இருக்கே, போகும்போது ரொம்ப பயமா இருக்குமே, திரும்ப என்ன பிடிச்சிருச்சுன்னா சரி ஓகே நான் வசீகரமாகல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் போயிட்டு அதுக்கிட்ட வலையில சிக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடியே வந்து பிடிச்சிருச்சுன்னா அப்படிங்கிற மாதிரி இவர் பயத்தோட கேட்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ இந்த ஒரு நண்பர் சொல்றாரு, பக்கத்திலேயே தானடா அம்மன் கோவில் இருக்கு, கோவிலுக்குள்ள எப்படி பேய் வரும்? லாஜிக்கான கேள்வி தானே, எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம் தான், கோவிலுக்குள்ள பேய் வராது, கோவிலுக்குள்ள கடவுளுக்கான இடம், ரொம்பவுமே நல்ல சக்தி வாழ்ற இடம், அந்த ஒரு இடத்துக்குள்ள பேய்கள் வராது அப்படிங்கிறத இவரு நம்பி சொல்றாரு. இல்ல கோவிலுக்குள்ள போயிரு, அப்போ பேய்கள் வராது. தப்பித்தவறியாச்சு நீ போகும்போது அந்த ஒரு உருவம் வந்துச்சுன்னா டக்குன்னு ஓடிரு அம்மன் கோவில் பக்கம், அது ரொம்பவுமே சக்தி வாய்ந்த ஒரு கோவிலும் சரி அம்மனும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரியா? ஸோ அப்படி சொல்லும்போது இவர் சரி ஓகே அப்படின்ட்டு நண்பரோட வீட்டுல இருந்து திரும்ப வர்றாரு. வரும்போது முன்னாடி அந்த ஒரு வசீகரமான பெண் ரொம்பவுமே பக்கத்துல வந்து நிக்கிறாங்க.
நிற்கும் போது இவர் அந்த ஒரு வசீகரமான பெண் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. இங்க பாரு, எனக்கு எல்லா உண்மையும் தெரியும், என்னை விட்டுரு, நான் எதுக்குமே லாயக்கு இல்லை, என்னை ப்ளீஸ் விட்டுரு, என்னை பிடிச்சி எதுவும் தொந்தரவு பண்ணாத அப்படின்ட்டு சொல்லிட்டு திரும்பி பின்னாடி ஓட ஆரம்பிக்கிறார். ஓடும்போது இந்த ஒரு பேயுமே கூட, பேய் தானே, இந்த ஒரு பேயுமே கூட இவர் துரத்தி ஓட ஆரம்பிக்குது. துரத்தி ஓடும்போது இவருமே கூட வேகமா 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 போய் அந்த ஒரு அம்மன் கோயில் வாசல்ல நிக்கிறாரு. அப்படி நிற்கும் போது இந்த ஒரு பேய் அவரோட காலை பிடிச்சி இழுத்துருது. காலை பிடிச்சி இழுக்கும் போது ஆக்சுவலா இடுப்புக்கு மேல இவர் கோவிலுக்குள்ள இருக்காரு, இடுப்புக்கு கீழே கால் மட்டும் இந்த ஒரு பேயோட கையில இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சரியா? சோ அப்படி இருக்கும்போது இப்போ பேயால இழுத்துக்கவும் முடியல, இவர் உள்ள போகவும் முடியல அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறாரு. அப்போ இந்த ஒரு நபர் வந்து சாமி கிட்ட கெஞ்ச ஆரம்பிக்கிறார். சரியா? அந்த ஒரு கோவிலுக்குள்ள இருக்கிற கடவுள் கிட்ட கெஞ்ச ஆரம்பிக்கிறாரு. என்னென்னு கெஞ்சுறாரு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்னோட ஃப்ரெண்டை மீட் பண்ண வந்தேன், நான் இது வரைக்கும் ஒரு பொண்ணையும் தப்பா கூட பேசுனது கிடையாது, ஒரு பொண்ணோட வசீகரமான தோற்றத்தை கொண்டு ஒரு சாத்தானை கொண்டு வந்து என்ன கொலை பண்ண பாக்குற, பிளீஸ் என்னை காப்பாத்து காப்பாத்து காப்பாத்துன்ட்டு அம்மன் கிட்ட ஒரு கோரிக்கையை வெடிக்கிறாரு. ரொம்பவுமே கெஞ்சி கெஞ்சி கூத்தாடி என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் போது அம்மன் மகா காளியோட ஒரு தோற்றத்தை கொண்டு இந்த ஒரு சாத்தான அடிச்சு கொன்னதா அடிச்சு கொன்னதா ஒரு கதை இருக்கு. அந்த ஒரு கொன்ன ரத்தம் தான் இப்போ அந்த ஒரு ரத்த குளமா இருக்கு. அந்த ஒரு சாத்தானோட ரத்த குளமா இருக்கிறது இந்த ஒரு குளம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுதான் ஆக்சுவலா இந்த ஒரு கோவிலுக்கு பின்னாடி இருக்கிற நம்பிக்கை. அதுக்கப்புறமா எப்படியோ இந்த ஒரு ஊருக்குள்ள இன்னொரு அம்மன் சிலையும் கிடைச்சிருந்திருக்கு. அந்த ஒரு அம்மன் சிலையை தான் இப்போ காலையில பகல்ல இரவுலன்னு மாத்தி மாத்தி பூஜைகள் செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இந்த ஒரு மகா காளியா மாறின அந்த ஒரு ரொம்பவுமே ஆக்ரோஷமான ஒரு தோற்றத்துல இருக்கிற அந்த ஒரு மகா காளியா மாறின அந்த ஒரு அம்மனை தான் தனியா வணங்குறாங்க. மற்ற அம்மனை வந்து மூணு விதத்துல வணங்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த ஒரு மகாகாளி தான் இந்த ஒரு சாத்தானை கொலை பண்ணதும். இதனாலதான் இந்த ஒரு கோவிலுக்குள்ள ஒரு பெரிய சக்தி இருக்கு, சாத்தான் கூடயே சண்டை போட்டு ஒரு மகாகாளி அம்மன் இருக்காங்க, அதனால பயப்படாம இந்த ஒரு கோவிலுக்குள்ள வந்தா கண்டிப்பா பேய்கள் ஓட்டப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கு. India மக்கள், கேரளாவா இருக்கலாம், தமிழ்நாடா இருக்கலாம், தெலுங்கானா இருக்கலாம், எல்லாருமே இந்த ஒரு விஷயத்த ரொம்பவுமே பிரபலமா நம்புறாங்க. அப்படிங்கிறதுனால பேய் பிடிச்சாலே ஃபர்ஸ்ட் கொண்டு போறது இந்த ஒரு கேரளா சோட்டானிக்கர் அப்படின்னு சொல்லப்படுற அம்மன் கோவிலுக்கு தான். ஸோ இந்த ஒரு கோவிலுக்கு பின்னாடி இருக்கிற இன்னும் சில பல நம்பிக்கைகள் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ராத்திரி பன்னெண்டரை மணி டு மூன்றரை மணி, அந்த ஒரு அர்த்த ராத்திரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு அர்த்தராத்திரி நேரத்துல பேய்கள் எல்லாம் விடுவிக்கப்படும். அதனால அவங்க கொஞ்சம் ஊரு சுத்திட்டு அதுக்கப்புறமா அந்த ஒரு கோவிலுக்குள்ளேயே கொஞ்சம் சுத்திட்டு எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவங்கள ஒரு நல்ல சக்தியா மாத்திக்கிறதுக்காக என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு திரும்ப மூன்றரை மணிக்கெல்லாம் வந்து அவங்கள எங்க அடைச்சி வச்சிருக்காங்களோ அங்க அடைச்சி வச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு, ஒரு கதை நம்பப்படுது. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஒரு கோவிலுக்குள்ள குழந்தைகளை கூட்டு வர மாட்டாங்களாம். அதாவது பச்சை குழந்தை இருக்கும் இல்லையா, ஒரு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்க இருக்கும் இல்லையா, கண்ணுமே கூட கொஞ்சம் பிளரா தெரியும், அந்த குழந்தைங்களை வந்து இந்த ஒரு கோவிலுக்குள்ள கூட்டு வர மாட்டாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஆக்சுவலா குழந்தைங்களோட கண்ணுக்கு, பேபிஸ், பார்ன் பேபிஸோட கண்ணுக்கு பேய்கள் தெரியும், அதனால இவங்க பயப்படலாம், அப்படி இல்லைன்னா அதனால இவங்க மனநிலை பாதிக்கப்படலாம் அப்படின்ட்டு பல நம்பிக்கைகள் இருக்கு, பல பயங்களுமே இருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த ஒரு கோவிலுக்குள்ள பேபிஸ் வர்றதுக்கு அல்லோடு இல்லை. ஆனாலுமே கூட சில பேர் கூட்டு வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா இந்த ஒரு கோயிலுக்குள்ள சாதாரணமா நடக்கிற சம்பிரதாயங்கள் கண்டிப்பா நடக்குமா. இந்த ஒரு கோயிலுக்குள்ள கல்யாணம் பண்றது, இந்த ஒரு கோயிலுக்குள்ள லவ் ப்ரப்போஸ் பண்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கான். ஆனா இந்த ஒரு கோயில் ரொம்பவுமே பிரபலமா இருக்கிறது தான் பேய் ஓட்டுறதுக்காக. இப்போ சொல்லுங்க, பேய்னு ஒண்ணு இருக்கா? அதை கோவிலுக்கு கூப்பிட்டு போனா எப்படியாச்சு ஒட்டிட முடியுமா? கோவில் அப்படின்னு சொன்னாலே சில பல நல்ல விஷயங்கள் ஞாபகம் வரும். பூஜைகள் அப்படின்னு சொன்னாலே ரொம்பவுமே பாசிட்டிவான ஒரு வைப்பு. ஆனா கோவில்களுக்குள்ள சில பல வழிபாடுகள் நமக்கு மறக்கவும் முடியாது, நம்பவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுல முக்கியமானது தான் பேய் ஓட்டுறது. பேய் ஓட்டுறது அப்படின்னு சொன்னாலே சில பேருக்கு சில பல கோவில்கள் ஞாபகம் வரும். ஆனா India ல ரொம்பவுமே முக்கியமான ஒரு கோவில் இருக்கு, சோட்டனிகார் அம்மன் கோவில் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கோவில். அந்த ஒரு கோவில் ரொம்பவுமே பிரபலமா இருக்கிறதே பேய் ஓட்டுறதுக்கு தான். எதுக்காகவா இருக்கும்? தொடர்ந்து பேசலாம்.